முடி கொட்டுற பிரச்சனைக்கு இதுதான் காரணமாக இருக்கும். நார்மலாக வந்துட்டு நம்ம ஒரு நாளைக்கு ஐம்பதுலேருந்து நூறு முடி கொட்டுறதுன்னா அது நார்மல். அதையும் தாண்டி நான் வந்து சீப்பை வச்சு சீவும் போது கொத்து கொத்தா முடி வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது. அதுவும் இல்லாமல் ஏதாச்சும் வந்துட்டு நீங்கள் தலைக்கு தேய்க்கிறீங்க, எண்ணெய் வைக்கிறீங்க அப்படின்னா அதை கையில் வந்து அவ்வளோ முடி வந்து கொட்டுது, என்ன ரீசன்னே எனக்கு தெரியல அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது. சரி, இதெல்லாம் எனக்கு ஓகே, இதெல்லாம் எனக்கு தெரியுது, பட் எதனால எனக்கு முடி கொட்டுற பிரச்சனை வருதுன்னு தெரியாமல் இருக்கீங்கல்ல. ஸோ முடி கொட்டுறதுக்கு வந்து ரீசன் இதுதான். நீங்கள் அதிகமாக யோசிக்கிறீங்க, ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அதிகமாக யோசிச்சுட்டு அதனால கவலைப்பட்டீங்கனாலும் முடி கொட்டுற பிரச்சனை வரும். அடுத்த ரீசன் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கரெக்டான டைமுக்கு தூங்கலை, ப்ராப்பராக வந்து எங்களுக்கு ஒரு தூக்கம் இல்லை, ஒரு இன்னைக்கு ஒரு டைமுக்கு தூங்குறேன், அடுத்த நாள் ஒரு டைமுக்கு தூங்குறேன், குறைஞ்சது ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூங்கினா மட்டும்தான் இந்த பிரச்சனைலாம் வராது. ஆனால் நீங்கள் தூக்கம் கம்மியாக இருக்கும்போது இந்த முடி கொட்டுற பிரச்சனை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரும். சின்ன விஷயத்துக்குனாச்சும் நீங்கள் பேனிக் ஆனீங்கன்னா கண்டிப்பாக இந்த முடி கொட்டுற பிரச்சனை உங்களுக்கு வரும். உங்களுக்கு இந்த மாதிரி காரணத்தினாலையும் முடி கொட்டுது. ஹார்மோன் இன்பேலன்ஸாக இருந்தாலும் முடி கொட்டுற பிரச்சனை வரும். பிசிஓடி பிசிஓஎஸ் இருந்தாலுமே உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை வரும். தைராய்டு இருந்தாலும் முடி கொட்டுற பிரச்சனை வரும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் தள்ளி போனாலுமே முடி கொட்டுற பிரச்சனை உங்களுக்கு வரும். உடம்புல இரும்பு சத்தும் புரோட்டீனும் கம்மியாக இருந்தாலும் முடி கொட்டுற பிரச்சனை வரும். நீங்கள் டயட் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த புரோட்டீனும் சரி இல்லை இரும்பு சத்தும் சரி கம்மியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த முடி கொட்டுற பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நம்ம உடம்புல இரும்பு சத்து கம்மியாக கம்மியாக லோ பிபி வரும். லோ பிபி இருந்தாலும் முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாக இருக்கும். இதுக்கான சொல்யூஷன் தான் இப்போ சொல்ல போகிறோம். நீங்கள் டயட் இருக்கிறீங்க அப்படின்னா ப்ரோட்டீன் அதுக்கடுத்துட்டு இரும்பு சத்து இருக்கிற பொருளை நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. நான் டயட்டே இருக்கலப்பா அப்படின்னாலும் நீங்கள் டெய்லி எடுக்கிற ஃபுட்டில் கண்டிப்பாக அந்த ப்ரோட்டீன் இருக்கிற பொருளும் இரும்பு சத்து இருக்கிற பொருளும் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. தலையை வாஷ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருக்க ஷாம்பை யூஸ் பண்ணாதீங்க. வாரத்துக்கு ரெண்டு டைம் இல்லை ஒரு டைம் மட்டும் ஆயில் வந்து அப்ளை பண்ணுங்கள். ப்ராப்பராக வந்து தூங்கினாவே இந்த முடி கொட்டுற பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்துச்சுன்னா எந்த மாதிரி ஆயில் தேய்க்கலாம்னா தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெங்காய எண்ணெயை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் ப்ராப்பராக வந்து செஞ்சீங்கன்னா இந்த முடி கொட்டுற பிரச்சனை உங்களுக்கு இருக்கவே செய்யாது.